சரி, இந்த நீட்டு தேர்வை முத முதல்ல கொண்டு வந்த பெருமக்கள் யாரு? கொண்டு வந்தது யார்? காங்கிரஸும் நீங்களும் தானே. அன்னைக்கே அந்த நீட்டு அங்கிட்டு நீட்டுன்னு சொல்லாம இங்க இந்த பக்கமா நீட்டுன்னு சொன்ன பெருந்தகல் யார்? நீட்டு தேர்வுக்கு ஆதரிச்சு ஐயா கருணாநிதி கடிதம் எழுதுனது முரசொலியில் இருக்கு. வேணா இன்னைக்கு நீங்க அதை கிழிச்சு மறைக்கலாம், எழுதியிருக்காரு. ஒரு நாடு ஒரு தேர்தலில் முத முதல்ல ஆதரிச்சு பேசின பெருமகன் யாரு? யாருன்னு சொல்லுங்க. அதான் ஐயா தான். தேவையற்ற செலவுகளை குறைக்க அன்றைய பிரதமராக இருக்க அம்மையார் இந்திரா காந்தி ஒரு இடத்துல பொதுக்குழுவிலே தீர்மானம், கழக பொதுக்குழுவிலே தீர்மானம் போட்டு நிறைவேற்றியது அப்படின்னு பேசின பெருந்தகை நம்ம ஐயா தான். நாளைக்கு ஒரு நாடு ஒரு தேர்தலை ஏற்றும் ஒரு தீர்மானம் வரும், அதையும் நீங்கள் அண்ணன் இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. பதில் இருக்கணும். இந்த நீட்டெல்லாம் இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் திடீர்னு என்ன பண்ணுவாங்க, திருவிழா நேரத்தில் அங்கிட்டு கூத்து நடக்கும், இங்கிட்டு கரகாட்டம் நடக்கும், அங்கே பாவக்கூத்து, அங்கே பொம்மலாட்டம், இங்கே வள்ளி திருமண நாடகம், அங்கே ஹரிச்சந்திர மாயநாண்டம் அந்த நாடகம். அப்போ எதை பார்க்குறதுன்னு தெரியாமல் நம்ம தவிப்போம். அது மாதிரி தேர்தல் வரும்போது நீட்டுக்கு எதிரானது, கச்சத்தீவுக்கு எதிரானது, அது எல்லாத்துக்கும் எதிராக வரும். நான் கேட்டல, அதனால.